ஹலோ வணக்கம். வைஃபை ஆன் செய்ததும் திமுக அரசின் மூன்று ஆண்டுகள் நிறைந்து நான்காம் ஆண்டு தொடங்குவது பற்றிய செய்திகள் இன்பாக்ஸில் வந்து விழுந்தன. அவற்றை பார்த்து கொண்டே வாட்ஸ்அப் தனது மெசேஜை டைப் செய்ய தொடங்கியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழாம் தேதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் என்று கூறி முதலமைச்சராக பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார் திமுக தலைவர் மு க ஸ்டாலின். ஆட்சி அமைத்து மூன்று ஆண்டுகள் ஆகிய நான்காம் ஆண்டிலே மே ஏழாம் தேதி அடியெடுத்து வைக்கிறார் ஸ்டாலின். இந்த நிலையில் ஜூன் நாலாம் தேதி வரை தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் அரசின் நான்காம் ஆண்டு தொடக்க விழா பெரிய கொண்டாட்டங்கள் இன்றி விளம்பரங்கள் கூட ஏதுமின்றி நடந்திருக்கிறது. திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகள், பல்வேறு அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் மே ஏழாம் தேதி அமைச்சரவை ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். சுவாரஸ்யம் என்னவென்றால் சில அமைச்சர்கள் அரசின் நான்காம் ஆண்டு தொடக்க விழா என்பதை கூட மறந்து ஓய்வில் இருந்தனர். மே ஏழாம் தேதி தன்னை சந்தித்த அமைச்சர்கள், நிர்வாகிகளிடம் இந்தியா கூட்டணி பிற மாநிலங்களில் மிகப்பெரிய வெற்றி அடையும் என்று தனக்கு வந்த ரிப்போர்ட்களின் அடிப்படையில் ஸ்டாலின் உற்சாகமாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே பாஜக பின்னடைவை சந்திக்கும் என்றும் தேர்தல் முடிவுகளில் மோடி இருநூறு சீட்டை தாண்ட மாட்டார் என்றும் ஸ்டாலின் தன்னை சந்தித்தவர்களிடம் மகிழ்ச்சியாக தெரிவித்துள்ளார். இதே நேரம் ஆளும் ஆளுநர் ஆர் என் ரவியும் தனக்கு நெருக்கமான பத்திரிகையாளர் மற்றும் சில முக்கிய புள்ளிகளிடம் கடந்த சில நாட்களாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். ஆளுநர் தன்னை சந்தித்தவர்களிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு ஏற்கனவே கிடைத்த அளவு சீட்டுகள் கிடைக்காது என்று தகவல்கள் வருகின்றனர். ஒருவேளை சீட்டுகள் எண்ணிக்கை குறைந்தாலும் மீண்டும் மோடி தான் பிரதமராக வருவார். மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வந்ததும் தமிழ்நாட்டில் திமுகவின் முக்கிய பிரமுகர்களுக்கு, குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் அவரது குடும்பத்திற்கு கடுமையான சட்ட நெருக்கடிகள் உண்டாகும். இந்த நிலையில் முதலமைச்சர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எதிரான புகார்கள் ஆதாரங்களோடு இருந்தால் அவற்றை சேகரித்து கொடுங்கள் என்று அந்த ஆலோசனையின் போது ஆளுநர் கேட்டிருப்பதாக ஆளுநர் மாளிகையில் நடப்பதை அறிந்த வட்டாரங்கள் கூறுகின்றனர்.